வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் பதினாறு. காரின் ஹெட்லைட்டுகளின் கூர்மையான ஒளி விக்ரமின் பிரம்மாண்டமான ஆடம்பரமான மாளிகையை ஒளிரச் செய்தது. மாயாவின் விரல்கள் அவளுடைய சேலையின் விளிம்பை இறுக்கமாக பிடித்தன. அவளுடைய இதய துடிப்பு அவளுடைய காதுகளில் எதிரொலித்தது. இது அவளுடைய தருணம், அவள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வாய்ப்பு. இதோ இன்னும் சில நொடிகளில். ஆனால் தான் செய்வது சரியா? எதுவும் தவறாக நடந்துவிட்டால்? ஒருபுறம் பயம் வேறு அவளை கூறு போட்டது. காரை விட்டு இறங்கி அந்த பிரம்மாண்டமான வீட்டின் லிவிங் அறைக்குள் நுழைந்தாள் மாயா. தோளில் தொங்கிய ஸ்லிம் பேக்கை பிடித்தபடி அவளுடைய மிரட்சியான கண்கள் விலை உயர்ந்த அலங்காரம், ஆடம்பரமான நாற்காலிகள் மற்றும் காற்றில் நீடித்திருக்கும் விஸ்கியின் மங்கலான வாசனை ஆகியவற்றை உள்வாங்கி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தன. கண்களை சுற்றி சுழலவிட்டபடி நின்றிருந்தாள் மாயா. அவளுடைய தோற்றம் பதட்டமாக இருந்தாலும் விக்ரம் அவன் ஒருவனுக்காக மட்டுமே காத்திருந்தது. சில நிமிடங்களுக்கு பிறகு ஸ்லீவ்லெஸ் டி ஷர்ட் மற்றும் ட்ராக் பேண்ட் சகிதம் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி விக்ரம் மாடியிலிருந்து இறங்கி வந்தான். விக்ரமின் கூர்மையான கண்கள் தனக்கு முன் நின்றிருந்த மாயா மீது அழுத்தமாக விழுந்தன. புருவங்கள் இடுங்கியதால் கால்கள் அப்படியே நின்றுவிட்டன. அவன் பார்வையில் அதிர்ச்சி மின்னியது. மாயா! அவனது ஆழ்ந்த குரல் குழப்பத்தையும் அதிர்ச்சியையும் வெளிப்படுத்தியது. விக்ரம் பார்வையில் மாயா எச்சிலை கூட்டி கடுமையாக விழுங்கினாள். பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடியே தன் இடக்கையை மெல்ல நகர்த்தி கைக்கடிகாரத்தில் மணியை பார்த்தவன், நீ எதுக்கு இங்க வந்த, அதுவும் இந்த நேரத்துல என்றபடியே மாயாவை நோக்கி முன்னேறினான் விக்ரமாதித்யன். அவனது வெளிப்பாடு படிக்க முடியாததாக இருந்தது. ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அதுக்கு சரியான நேரம் இது இல்லையே, போ, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் என்றவன் குரலில் கடுமை. கைகளை ஒன்றாக பிணைத்து, சார், பார் மேனேஜர் தான் என்னை இங்க அனுப்பினார் எனவும் விக்ரமின் கண்கள் இருண்டன. வாட் என்ற விக்ரமாதித்யன் தாடை இறுக தன் பாக்கெட்டில் இருந்த போனை எடுத்து மேலாளருக்கு அழைக்க முயல அவன் டயல் செய்வதற்கு முன் மாயா முன்னே வந்து, சார், அவர் என்னை இங்க அனுப்பல, வேற பொண்ணை அனுப்புறதா தான் இருந்தார். நான் தான் போறேன்னு சொன்னேன். இது என்னோட இன்ட்ரெஸ்ட். அவருக்கும் நான் இங்க வந்ததுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல என்றவள் குரல் மென்மையாக வெளிவந்தது. விக்ரம் பார்வை ஒரு நொடிக்கும் மேலாக அவள் மேல் நிலைத்தது. பின்னர் திடீரென்று அவனது உதடுகளில் ஒரு கிண்டல் புன்னகை விளையாடியது.
ம், என்ன விளையாடுறியா என்றவன் ஒரு மெல்லிய சிரிப்பை வெளிப்படுத்தி இரை கண்ட சிங்கம் போல் மாயாவை நோக்கி சுற்றிலும் வட்டமடித்தான். பேண்ட் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி, பார்க்க நல்ல குடும்ப பொண்ணு மாதிரி சேலை கட்டி வந்திருக்க என்று தன் மூச்சு காற்று மாயாவின் காதில் படுமாறு குனிந்து அவள் காதில் முணுமுணுத்தவன், ஆனா பார்ல அத்தனை பேர் முன்னாடி டான்ஸ் ஆடுற, இப்போ ஒரு கால்களா என் வீட்டுல நிக்கிற, மேனேஜர் கிட்ட வேலை இல்லைன்னு சொல்லி டான்ஸ் ஆட வாய்ப்பு கேட்டிருக்க என்றவன் பெண்ணின் முன் வந்து நின்று ஒரு அடி பின்வாங்கி தன் மார்பில் கைகளை மடித்து கட்டியபடி புருவம் இரண்டையும் உயர்த்தி மாயாவை துளைக்கும் பார்வை பார்த்து, உண்மையில நீ யாரு என்றான் அழுத்தமான குரலில். அவனது துளையிடும் பார்வையில் மாயாவின் உடல் நடுங்கியது. அவன் பார்வையை இத்தனை அருகில் சமாளிக்க முடியாமல் மாயா தன்னை பற்றிய உண்மையை கூற ஆரம்பித்தாள். சார், எனக்கு நடிக்கணும்னு ஆசை. அதுக்காக தான் என் அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு, இல்ல இல்ல அவங்க கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு இங்க சென்னை ஓடி வந்துட்டேன். இதோட ஒரு வருஷம் முடிய போகுது நான் வீட்டை விட்டு வந்து. ஏதோ கிடைச்ச வேலையில சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போதான் உங்க பார்ல டான்சர் வேலை காலியா இருக்கிறதா என் ஃப்ரெண்டு சொன்னான். உங்களை பத்தியும் சொன்னான். நீங்க பெரிய ப்ரொடியூசர்னும் சொன்னான். உங்ககிட்ட எப்படியாவது பட வாய்ப்பு கேட்கத்தான் இந்த வேலையிலேயே சேர்ந்தேன். பார்ல உங்களை தனியா சந்திச்சு பேசவே எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை இழக்கவும் எனக்கு விருப்பம் இல்லை. அதனால இப்பவும் சான்ஸ் கேட்டு மட்டும்தான் இங்க வந்தேன். நீங்க நினைக்கிற மாதிரி தப்பாலாம் இல்ல என்று வேகமாக கூறி முடித்தாள் மாயா. மாயாவின் கூற்றில் விக்ரம் பற்களை கடித்தான். மெல்ல பின்னே நகர்ந்து ஆடம்பரமான சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு சாய்ந்து அமர்ந்த விக்ரம் மார்பில் கைகளை கட்டிக்கொண்டான். அவனது கூர்மையான கண்கள் மாயாவை படித்தன. அவளுடைய ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு தயக்கத்தையும் மதிப்பிட்டன. சோ பட வாய்ப்பு, அதுக்காக என் கூட படுக்க வந்தியா என்றவன் வார்த்தைகளை கடித்து துப்பி அவனது குரல் ஆழமாகவும் அவளை கேலி செய்யும் விதமாகவும் இருந்தது. மாயாவின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. வேண்டா சார், அப்படி சொல்லாதீங்க. என் லட்சியத்தை இழந்தாலும் இழப்பேன், ஆனா என் மானத்தை எப்பவும் இழக்க மாட்டேன். நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எப்பவுமே செய்ய மாட்டேன் சார் என்றவள் ஒரு அடி பின்வாங்கி நடுங்கினாள். விக்ரம் மெல்ல சிரித்து தலையை அசைத்தான். அப்போ எதுக்காக எதுக்காக இந்த நேரத்துல இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு என் வீட்டுக்கு வந்தீங்க மிஸ் மாயா? நான் இப்போ இருக்க மூட்ல உங்களை ஏதாவது செஞ்சுட்டா என்ன செய்வீங்க என்றவன் பார்வை கூர்மையாக இருந்தது. மாயா ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து தனது தைரியத்தை சேகரித்தாள்.
நீங்க அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு எனக்கு தெரியும் சார் என்று அவளுடைய குரல் உறுதியாகவும் அசைக்க முடியாததாகவும் இருந்தது. விக்ரமின் புன்னகை ஒரு வினாடிக்கு மங்கிவிட்டது. மாயாவின் பதில் அவன் அதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஆர்வத்துடன் தலையை சாய்த்துக் கொண்டான். அடடா, நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு எப்படி தெரியும் மிஸ் மாயா? எதை வச்சு எப்படி சொல்றீங்க என்றான் தன் முழங்காலில் கைகளை வைத்து மெதுவாக வேண்டுமென்றே அவளை நோக்கி தன் முன்னுடலை சாய்த்து முன்னேறி. மாயாவின் இதயம் வேகமெடுத்து துடித்தது. ஆனால் அவள் சற்றும் பின்வாங்கவில்லை. உங்க இன்டர்வியூஸ் நிறைய பார்த்திருக்கேன், உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க பிசினஸ் விஷயத்துல ரொம்ப பவர்ஃபுல், இரக்கமற்றவர், மான்ஸ்டர். ஆனா பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப கண்ணியமானவர். பொண்ணுங்களை எதுக்காகவும் நீங்க கட்டாயப்படுத்த மாட்டீங்க. உங்க படுக்கையில இருக்கணும்னு எந்த பொண்ணை விரும்பினாலும் அதுல அந்த பொண்ணோட விருப்பமும் கண்டிப்பா இருக்கும். இதோ இவ்வளோ நேரம் என் கூட கண்ணியமா பேசிட்டு இருக்கும் போதே அது தெரியுதே என்றாள். மாயாவின் பதிலில் விக்ரம் அமைதியாக இருந்தான். ஸ்மார்ட் கேர்ள் என்று முணுமுணுத்தவன் முகத்தில் படிக்க முடியாத தோரணையும் இதழ்கள் புன்னகையிலும் வளைந்தன. தனக்கு முன்னிருந்த மேஜையில் இருந்த சிகரெட்டை அடைந்து அதை லைட்டர் மூலம் நெருப்பை பற்ற வைத்தான். ஆனால் அவனது கண்கள் மாயாவை விட்டு அகலவில்லை. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் சந்தனாவுடனான அவனது தொடர்பு. ஆம், இரண்டு வருடங்கள் கடந்துவிட்டது. கடந்த இரண்டு வருடங்களாகத்தான் சந்தனா இந்த திரையுலகை கலக்கி வருகிறாள். அதுவும் விக்ரமாதித்யன் துணையோடு, அவன் உருவாக்கி கொடுக்கும் படவாய்ப்புகளோடு, அவன் அதிகாரம், பணபலம், அரசியல் பலம் இதன் துணையோடு இதன் துணையோடுதான் அவன் பின்னால் ஒளிந்து கொண்டு சந்தனாவின் வெற்றி முன்னோக்கி நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றது. விக்ரம் என்னவோ சந்தனா மீது காதலாகத்தான் இருக்கின்றான். அது காதல்தானா என்று கேட்டால் அவனிடம் பதில் இல்லை. இருவருக்கும் உடல் தேவையாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு ஈர்ப்பு. எத்தனை முறைதான் ஒரு ஆண்மகன் பெண் வேண்டுமென்றே உரசினால் தள்ளி தள்ளி போவான். சந்தனா வேண்டுமென்றேதான் அவள் வலையில் விக்ரமை விழ வைத்தாள். விக்ரமிடமிருந்து கிடைக்கும் படவாய்ப்புகளுக்காக அவனுடன் படுக்கையை பகிர்ந்து கொண்ட சந்தனா இப்போது வேறு ஒருவனுடன் படுக்கையை பகிர்ந்து கொள்கிறாள் என்ற செய்தி அவன் காதுக்கு வரவும் விக்ரமால் சந்தனாவை அப்படியே சும்மாவிட முடியவில்லை. அவள் தவறை சுட்டிக்காட்டி பொறாமை உணர்வை தூண்டிவிட எண்ணினான். இருடி, உன் கெரியருக்கு இதோட ஃபுல் ஸ்டாப் வைக்கல நான் விக்ரமாதித்யன் இல்லடி என்று நினைத்தபடி அந்த சிகரெட் மொத்தத்தையும் பொறுமையாக மாயாவை பார்த்தபடி புகைத்து முடித்தவன் ஆஸ்ட்ரேயில் சிகரெட்டை அழுத்தி அதன் நெருப்பை அணைத்தபடியே, then you should listen my words. நான் என்ன சொன்னாலும் கேட்கணும். இங்க ஏன் கூட ஏன் வீட்டுல இருக்கணும் என்றான். விக்ரம் கூற்றில் மாயா விக்ரமை வெறித்து பார்த்தாள். அவன் இப்போது கூறியதும் தான் கேட்டதும் சரிதானா என்று சிந்தித்துக் கொண்டிருக்க, சார், என்ன சொன்னீங்க? நான் இங்க இருக்கணுமா? உங்க கூட, உங்க வீட்ல? இதுக்கு? என்றவள் குரல் பயம் மற்றும் அவநம்பிக்கையால் நிறைந்திருந்தது. விக்ரம் சோஃபாவில் பின்னோக்கி நன்றாக சாய்ந்து மாயா முகத்தை எந்த உணர்ச்சியும் காட்டாமல் பார்த்தான். பின், எஸ், ஆனா ஏன் எதுக்கு அப்படிங்கிற உன்னோட எந்த கேள்விக்கும் என்னால பதில் சொல்ல முடியாது என்று எளிமையாக பதிலளித்தான். அவனது குரலில் கட்டளை மறைந்திருந்தது. நீ என் படத்துல கதாநாயகியாகணும் இல்லையா? Then stay here. இப்போ இருக்க சூழ்நிலையில நீ என் கூட இருக்கிறது தான் உனக்கு சேஃப் என்றான். விக்ரம் கூற்று அவளை அச்சத்தில் ஆழ்த்தினாலும் அவள் கனவிலும் எதிர்பாராத ஒரு பொன்னான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் விக்ரம் அதை அவளிடம் வெளிப்படுத்திய விதம்தான் அவளை பயம் கொள்ள வைத்தது. நான் எனக்கு புரியல, ஏன் இப்படி செய்றீங்க? நான் எதுக்காக இங்க இருக்கணும் என்று அவள் சேலையின் விளிம்பை பிடித்துக் கொண்டு கிசுகிசுத்தாள். மாயாவிடம் எவ்வளவு தூரம் தன் மனதில் உள்ளதை கூற வேண்டும் என்று தனக்குள் சிந்திப்பவனாக விக்ரம் மெல்ல மூச்சை உள்ளிழுத்தான். பின்னர் உதடுகளை வளைத்து ஒரு சிறிய புன்னகையுடன் முன்னோக்கி சாய்ந்து, சொல்றேன், ஆனா இப்போ இல்ல. எனக்கு நான் நினைச்சதை சாதிக்க உன்னை போல ஒரு பொண்ணு வேணும். அதே போல உனக்கு உன் கனவுகளை நிறைவேற்றி கொள்ள என்ன போல ஒருத்தன் தேவை. இதுக்கு மேல உனக்கு இப்போதைக்கு எதுவும் தெரிய தேவையில்லை என்று முணுமுணுத்தான். மாயா கடுமையாக எச்சிலை கூட்டி விழுங்கினாள். அவள் ஒன்றும் முட்டாள் அல்லவே. தன்னிடம் இந்த விக்ரமாதித்யன் என்ன எதிர்பார்க்கின்றான் என்று தெரியாமல் அவளால் உடனடியாக சரி என்று கூறிவிட முடியாதே. விலையாக அவள் கற்பை கேட்டால், பதிலுக்கு என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க சார் என்றாள் மனதில் தோன்றியதை வெளிப்படுத்தி. மாயா கூற வருவது புரிந்தது போல் விக்ரமின் புன்னகை சற்று விரிவடைந்தது. என்னமோ என்னை பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசுன, என் மேல உன் நம்பிக்கை அவ்வளவுதானா? ம், உன் அனுமதி இல்லாம நான் உன்னை தொடமாட்டேன், போதுமா? நீ அதுக்காக இங்க வரல என்றவன் சற்று நிறுத்தி அவள் முகம் பார்த்து, வரலதானே எனவும் ம்ஹும் என்று தலையை பலமாக ஆட்டி பின்னே நகர்ந்தாள் மாயா. ம், நீ பெரிய பிலிம் ஸ்டாராகத்தானே இங்க வந்திருக்க. அண்ட் I என்றவன் பார்வை சற்றே நிறுத்தி அவள் முகம் பார்த்து, I am going to make you one என்றான் அழுத்தமாக. பேசப்படாத மௌனம் அவர்களுக்கு இடையே. மாயா தன் லட்சியத்தை தவிர வேறொன்றும் இல்லாமல் தான் இந்த வீட்டிற்குள் நுழைந்தாள். ஆனால் இப்போது தனக்கு முன்னால் இருந்த இந்த சக்தி வாய்ந்த படிக்க முடியாத மனிதன் அவள் கற்பனை செய்ததை விட மிகவும் ஆபத்தான ஒன்றுக்குள் காலடி எடுத்து வைத்திருப்பதை உணர்ந்தாள். ஆனாலும் அவள் ஆமோதிப்பாக தலையசைத்து, ஓகே சார், நான் இங்கே இருக்க ஒத்துக்கிறேன் என்று பெருமூச்சு விட்டாள். மீராவின் பதிலில் விக்ரமின் பார்வை திருப்தியால் இருண்டது. Good choice Maya, welcome to my world என்று முணுமுணுத்தான். விக்ரமின் ஆடம்பரமான வீட்டின் பரந்த ஜன்னல்கள் வழியாக காலை சூரிய ஒளி அதன் பிரகாசத்தை பரப்பி வெளிச்சமாக்கியது. அன்று அதிகாலையிலேயே விக்ரம் மாயாவை கிளம்பி லிவிங் ரூமில் காத்திருக்குமாறு கூறியிருந்தான். அவன் கூறிய நேரத்திற்கு முன்பாகவே மாயா குளித்து கிளம்பி லிவிங் ரூம் சோஃபாவில் வேலையாள் கொடுத்த காஃபியை உறிஞ்சபடியே அமர்ந்திருந்தாள். எதுக்காக இவ்ளோ காலையில கிளம்ப சொல்லியிருப்பார் என்று நினைத்தபடியே பலவிதமான எதிர்பார்ப்பு மற்றும் பதட்டத்தின் துணையோடு காஃபி கப்பை பிடித்தபடி அமர்ந்திருந்தாள் மாயா. திடீரென்று வீட்டின் போர்ட்டிகோவில் கார் நிறுத்தும் சப்தம். வாயில் கதவை திறந்து கொண்டு தன் ஹை ஹீல்ஸ் பளிங்கு தரையில் பட்டு சப்தமிட சந்தனா உள்ளே நுழைந்தாள். அவளுடன் அவள் தந்தை சக்கரவர்த்தியும் சந்தனாவுடன் உள்ளே நுழைந்தார். மாயாவை அங்கே கண்ட சந்தனாவின் பார்வை சக்கரவர்த்தியை மெல்ல பார்த்தது. எதிர்பாராத இருவரை அங்கே கண்டதில் மாயா உறைந்து போனாள். காஃபி கோப்பையை மேஜையில் வைத்துவிட்டு மெல்ல எழுந்து நின்றாள். சந்தனாவின் கூர்மையான கண்கள் அவள் மீது விழுந்து மாயாவின் இயல்பான தோற்றத்தில் உடனடியாக கோபத்தில் இருண்டன. அவளுடைய உதடுகள் வெறுப்பால் சுருண்டன. நீ இங்க என்ன செய்யற என்றவள் குரல் வஞ்சத்தால் நிரம்பி இருந்தது. மாயா மெல்ல தயங்கி பதிலளிப்பதற்குள் because of me என்ற மற்றொரு அழுத்தமான குரல் மாடிப்படியிலிருந்து ஒலித்து அறைக்குள் நுழைந்தது. குரலில் இருந்த அழுத்தம் கண்டு சந்தனா அதிர்ந்தாள். சக்கரவர்த்தி தனது பார்வையை மாடிப்படியை நோக்கி திருப்பினார். கூர்மையான கண்களும் இறுகிய தாடையுமாக டி ஷர்ட் ஜீன்ஸ் சகிதம் கண்களில் கொஞ்சமும் குறையாத திமிரோடு விக்ரம் உள்ளே நுழைந்தான். டி ஷர்ட்டை மீறி திமிரிய டாட்டூ வரைந்த கையில் புடைத்து திமிரிய நரம்புகள் சற்றே அச்சம் கொள்ள வைத்தன. அவனது கூர்மையான அசைக்க முடியாத இருண்ட கண்கள் சந்தனாவின் மீது நிலைத்தன. பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி சந்தனாவை துளைக்கும் பார்வை பார்த்து கொண்டு மாயாவின் அருகில் வந்து நின்றான் விக்ரமாதித்யன். அவன் ஒருவனது இருப்பு என்னவோ அந்த சூழ்நிலையையே பதட்டமாக மாற்றியது. சந்தனாவின் மூச்சு கோபத்தால் வேகமாக வெளிவந்தது. விக்ரம், what is this? இவ எதுக்கு இங்க இருக்கா என்றாள் மாயாவை கண்களால் சுட்டிக்காட்டி. விக்ரம் சற்றும் மனம் தளரவில்லை. அதற்கு பதிலாக தலையை சாய்த்து புன்னகைத்தான். ஆ, மாயா ஏன் இங்க இருக்கான்னு உனக்கு தெரியலையா சந்தனா என்றவன் தொனி இரு பொருள்பட வந்து விழுந்தது. மாயா பட்டென்று விக்ரம் முகத்தை நிமிர்ந்து பார்க்க விக்ரம் அவளை கண்டுகொள்ளவே இல்லை. சந்தனா கண்களை விரித்து, ஒரு சாதாரண பார் டான்சரை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்ற அளவுக்கு இவ அவ்வளவு முக்கியமானவளா விக்ரம்? சந்தனாவின் குரல் அவமதிப்புடன் வெளிவந்தது. மாயா பெருமூச்சு விட்டாள். ஆனால் அவள் எதிர்வினையாற்றுவதற்கு முன் விக்ரமின் கை மாயாவின் தோளில் லேசாக படிந்தது.
மாயா அதிர்ச்சியில் பட்டென்று திரும்பி விக்ரம் முகம் பார்க்க, சந்தனா விக்ரம் கை படிந்திருந்த மாயாவின் தோளை வயிற்றெரிச்சலுடனும் விக்ரம் சந்தனாவை ஏளன புன்னகையுடனும் தான் பார்த்திருந்தான். மாயாவ நைட் நான் தான் வர சொன்னேன் என்றவன் வார்த்தைகள் வேண்டுமென்றே அளவிடப்பட்டு சந்தனாவின் கோபத்தை தூண்டுவதற்காக மட்டுமே இருந்தன. சக்கரவர்த்தி அங்கு நடப்பதை அமைதியாக பார்த்து கண்களை குறுக்கினார். சந்தனா ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து தனது கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றாள். நீங்க எதுக்காக வருத்தப்படுவீங்க விக்ரம் என்று கோபக்குரலில் கிசுகிசுத்தாள். விக்ரம் புன்னகைத்தான். யார் வருத்தப்படுறாங்கன்னு அதையும் பாப்போம் சந்தனா என்றவன் மாயாவின் தோளில் இருந்த கைகளை விலக்கிவிட்டு அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தான். இங்கு நடக்கும் எல்லாவற்றுக்கும் மத்தியில் மாயா நின்றிருந்தாள். அவள் இதயம் வேகமாக துடித்தது. அவள் கற்பனை செய்ததை விட சந்தனாவை காயப்படுத்தும் விக்ரம் திட்டத்தின் மிகப்பெரிய ஒன்றின் ஒரு பகுதியாக இப்போது அவள் இருப்பதை நன்கு உணர்ந்தாள். அடுத்த சில நொடிகளில் விக்ரம் வீட்டின் பெரிய கதவுகள் மீண்டும் திறக்கப்பட்டன. நாற்பதுகளின் முற்பகுதியில் ஒரு உயரமான கவர்ச்சிகரமான மனிதன் உள்ளே நுழைந்தான். அவனது வருகை அங்கிருந்தோர் கவனத்தை உடனடியாக ஈர்த்தது. பிரபல திரைப்பட இயக்குநரான வருண் வீட்டினுள் வந்து கொண்டிருந்தார். அறைக்குள் நுழைந்த வருண் கண்கள் விக்ரமை பார்க்கும் முன் அங்கிருந்த மற்றவர்களை பார்த்து பின் விக்ரம் முகத்தை பார்த்து புன்னகையுடன், hi Vikram, how are you என்று தன் வலக்கையை நீட்டி வரவேற்றான் வருண். இருக்கையிலிருந்து எழுந்த விக்ரம் வருணுக்கு கையை கொடுத்து அழுத்தமாக குலுக்கியபடி, I am fine Varun, you are on right time என்ற விக்ரம் சற்று திரும்பி சக்கரவர்த்தி மற்றும் சந்தனாவை காண்பிக்க, சில நிமிடங்களுக்கு முன் கோபத்தால் எரிந்து கொண்டிருந்த சந்தனா உடனடியாக தன் முகத்தை இயல்புக்கு மாற்றினாள். அவளுடைய தோற்றமும் மாறியது. சில நொடிகளில் அவளுடைய கோபம் ஒரு அழகான புன்னகையாக உருமாறியது. Varun sir, such a honour to meet you என்று தனது இருக்கையிலிருந்து மெல்ல எழுந்து விக்ரமுக்கு அருகில் சென்று அவன் அருகில் உட்கார்ந்து தன் கையை அவன் தோளில் இட்டு உரிமையோடு கட்டிக்கொண்டாள். வருண் ஒரு கண்ணியமான தலையசைப்பை கொடுத்தான். ஆனால் விக்ரமுக்கு அவள் தொடுதலை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சந்தனா முகத்தை கூட பார்க்க பிடிக்கவில்லை. அவள் கையை இப்போதே தன்னிலிருந்து விலக்க வைக்க வேண்டும். அவளாக, அதுவும் அவள் ஆணவத்தை சுக்குநூறாக உடைத்து. வருண் புறம் லேசாக புன்னகைத்தபடி திரும்பிய Vikramadityan, Varun is going to direct a new film. Varun ஒரு புது படத்தை தயாரிக்க போறார். இன் my production, என்னோட ப்ரொடக்ஷன்ல என்று விக்ரம் எந்த ஆர்ப்பாட்டமும் இன்றி சாதாரணமாக அறிவித்தான். சந்தனாவின் கண்கள் ஆசையில் விரிந்தன. உற்சாகம் தொற்றிக்கொண்டது. அவளுடைய பார்வை பிரகாசித்தது.
அவள் விக்ரமிடம் எதிர்பார்த்தது இதுதானே. அதற்காகத்தானே அவள் விக்ரமுடனும் பழகுகிறாள். Her chance, her comeback. அதுவும் வருண் போல் பிரபல இயக்குனரின் படம் என்றாலே கதையே இல்லை என்றாலும் பிளாக் பஸ்டர் பேன் இந்தியா படம் தானே. சந்தனா மேலும் விக்ரம் புறம் ஒன்றினாள். இப்போது அவள் முழு உடலும் விக்ரம் உடலோடு உரசிக் கொண்டிருந்தது. அவளுடைய விரல்கள் விக்ரம் தோள்பட்டையில் பின்தங்கி தனது உரிமை கோரலை முன்வைக்க முயன்றன. அவள்தான் கதாநாயகி என்று விக்ரம் கூற வேண்டுமாம், அதற்கான பின்னணி வேலைகள். ஆனால் சந்தனா எண்ணம் புரிந்து மெல்ல சிரித்த Vikram, And Maya is going to be the heroine. Maya தான் அந்த படத்தோட ஹீரோயின் என்றான். குண்டூசி விழுந்தால் கூட சப்தம் கேட்கும் அளவுக்கு அறை அமைதியாக இருந்தது. இப்போது விக்ரம் அவனது குரூரமான சிரிப்பை வெளிப்படுத்தி தன்னை அழுத்தி அமர்ந்திருந்த சந்தனாவை ஏளனமாக திருப்பி பார்த்தான். சந்தனாவின் கைகள் விக்ரம் தோளிலிருந்து தானாக கீழே விழுந்தது. விக்ரமிடமிருந்து நிமிர்ந்து அமர்ந்தாள். விரல்களை மடக்கி மடியில் கோர்த்து கொண்டாள். அனைவர் முன்னிலையிலும் கன்னத்தில் அடிவாங்கிய உணர்வு. அமைதியாக நின்று கொண்டிருந்த மாயா மெதுவாக மூச்சு திணறினாள். அதிர்ச்சியில் அவள் கண்கள் விரிந்தன. என்ன? சக்கரவர்த்தியின் ஆழமான குரல் அந்த அமைதியை வெட்டியது. அவரது புருவங்கள் நெறிந்தன. ஏன், எதுக்காக புது ஹீரோயின்? அதான் சந்தனா இருக்காளே, இப்போ இண்டஸ்ட்ரியில அவதானே டாப் விக்ரம் என்றார். சந்தனா விக்ரம் கொடுத்த அதிர்ச்சியிலிருந்து தன்னை விரைவில் மீட்டெடுத்தாள். விக்ரம் தனது தந்தையின் வார்த்தைகளுக்கு உடன்படுவார் என்று எதிர்பார்ப்பது போல் தன் முகத்தில் ஆவல் மின்ன விக்ரமை பார்த்தாள் சந்தனா. ஆனால் விக்ரம் வெறுமனே சிரித்து கால் மேல் கால் போட்டு அமர்ந்தபடி பின்னோக்கி சாய்ந்து பின்னோக்கி சாய்ந்த அவனது உதடுகள் குறும்பு புன்னகையில் சுருண்டன. நோ மிஸ்டர் சக்கரவர்த்தி, நான் தான் சந்தனாவை இந்த இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகப்படுத்தினேன். இன்னைக்கு நான் மாயாவை அறிமுகப்படுத்துறேன். நாளைக்கு யாருக்கு தெரியும், மாயா இடத்துல வேற பொண்ணா கூட இருக்கலாம் என்ற விக்ரம் பேச்சு அவன் பேச்சுதான் இறுதி என்பது போல் ஒலித்தது. அவன் கூறிய அழுத்தமான வார்த்தைகள். சந்தனாவின் முகம் விழுந்து விட்டது. கண்கள் கூட லேசாக கலங்க ஆரம்பித்தது. விக்ரம் கண்கள் சந்தனாபுரம் திரும்பி அவள் முகம் வெளிறிப் போவதை திருப்தியாக பார்த்தது. என் விக்ரு புரொடக்ஷன் எப்பவுமே திறமையானவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும்னு சந்தனா உனக்கு தெரியாது? உனக்கு முதல் வாய்ப்பு கொடுத்ததும் நான் தானே. Don't you agree? உனக்கு ஒண்ணு இதுல வருத்தம் இல்லையே என்றான் வேண்டுமென்றே. சந்தனாவால் அவன் சட்டையை பிடித்து சண்டை போடவா முடியும்? அவளுக்கு தெரியும், விக்ரமாதித்யன் ஒரு வார்த்தை சொன்னால் அதற்கு மாற்று கருத்து என்பது ஒருபோதும் கிடையாது என்று. கையை அழுத்தமாக மடக்கியதில் அவள் விரல் நகங்கள் அவள் உள்ளங்கையில் தடத்தை ஏற்படுத்தின. சக்கரவர்த்தியின் கண்கள் இயலாமையில் இருண்டன.
மேலும் மாயா நடப்பவற்றை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து நின்று விக்ரமின் வார்த்தைகளின் எடையை ஜீரணிக்க முயன்றாள். மாயா இப்படி ஒரு வாய்ப்பை விரும்பினால்தான். ஆனால் இது இது அவள் கற்பனை செய்ததை விட எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டது. விக்ரம் இருக்கையிலிருந்து முன்னோக்கி சாய்ந்தான். சந்தனாவின் முகத்தை பார்த்தபோது அவன் புன்னகை மேலும் விரிவடைந்தது. இருக்கையிலிருந்து எழுந்தவன் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி, ஓகே மிஸ் சந்தனா, அடுத்த பட வாய்ப்பு இருந்தா கண்டிப்பா சொல்றேன். Better luck next time. எனக்கு இப்போ வருண் கூட மீட் இருக்கு, ஸோ இப்போ நீங்க கிளம்பலாம் என்றான். சந்தனாவால் விக்ரம் கூறியதை கேட்டு இயலாமையுடன் தன் தந்தை சக்கரவர்த்தியுடன் வீட்டை விட்டு வெளியேற மட்டுமே முடிந்தது.